Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு புளியோதரை பொடி தான். அந்த பொடியை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து புளியோதரை வந்து எப்படி பண்ணலாம் அதான் பார்க்க போகிறோம். இந்த பொடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வெளியில் வந்து ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியில் பார்த்திங்கன்னா அந்த கொட்டை எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த நார் மாதிரி இருக்கும், அதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு காயம், முழு காயம் எடுங்க, அதான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முழு மல்லி, அப்புறம் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் என்கிட்ட இல்லாதனால பொடி தான், வீட்டில் அரைச்ச பொடி தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது கூட அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வத்தல், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. வத்தல் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி இதுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். நார்மல் வத்தல் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அதுவும் எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளேம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வறுத்து எடுக்க போகிறோம். அப்படி பண்ணும்போது தான் ரொம்ப நாள் வந்து இந்த பவுட்ரு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு அந்த பருப்போட கலர் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம எல்லாமே வறுத்துட்டு எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்கணும். அதனால் வந்து ஒவ்வொன்றா வறுத்து எல்லாமே இதிலே எடுத்து போட்டு விடலாம். இப்போ உளுந்து எடுத்து போட்டிருக்கேன். உளுந்தும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நல்லா வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். நல்லா மணம் வரும் உளுந்து வறுக்கும்போது. அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் எள் எள் போட்ட பிறகு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் அது நல்லா வந்து வறுபட்டிருக்கும். அப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இதுக்கப்புறம் வெந்தயம், வெந்தயமும் அதே மாதிரி தான் நல்லா வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நல்லா வறுபட்டுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ அதையும் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, மிளகு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். அப்போது நம்ம வந்து இதையும் எடுத்து அது கூடவே வந்து எல்லாமே எடுத்து வச்சு போட்டு வச்சிடலாம். இப்போ காயம், காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முழு காயம் தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அந்த டைம் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சாஃப்டாக தான் இருக்கும், அப்புறம் நல்லா வறுபட்டுரும். இதுக்கப்புறம் மல்லியை வந்து அதே மாதிரியே போட்டு வறுத்து எடுத்துடுங்க. நம்ம வந்து வத்தல் வந்து வறுக்கும்போது மட்டும் நம்ம உப்பையும் கூடவே போட்டுடணும். இந்த மாதிரி ரெண்டையுமே சேர்த்து போடும்போது அந்த நமக்கு வந்து அந்த நெடி வந்து அதுலேருந்து வராது. நல்லா இருமல் வர மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே வராது. உப்பும் அதுவும் சேர்த்து போட்டு வறுக்கும்போது நல்லா வந்து சீக்கிரம் வறுபட்டுரும். இப்போ நம்ம உப்பு போடும்போது அந்த பொடி வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து உப்பையும் போட்டு அதிலே வந்து வறுத்து எடுத்துட்டோம்.
இப்போ வந்து எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியை நம்ம வந்து வறுத்து தான் எடுக்கணும். புளியை வந்து வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வறுபடாது. ஆனால் வந்து கொஞ்சம் வந்து அந்த ஈரப்பதம் கொஞ்சம் ட்ரை ஆகும். அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ புளியும் ஓரளவுக்கு வறுபட்டுட்டு இப்போ இதையும் வந்து எடுத்து தனியாக வந்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைக்கும் போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா புளியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடக்கூடாது. அந்த பருப்பு, உளுந்து, வத்தல் இது எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. இது கூடவே ஜீரகப்பொடி, அப்புறம் நம்ம வச்சுருந்த மஞ்சள் பொடி. உங்களுக்கு முழு மஞ்சள் இருந்துச்சுன்னா முழு மஞ்சள் கூட இதில் வந்து போட்டுக்கிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா வந்து அரைச்சிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஓரளவுக்கு ரொம்ப பவுட்ரு ஆகலை, ஓரளவுக்கு அரைப்பட்டு வந்தாச்சு. இந்த டைம் நம்ம வந்து புளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைக்கணும், மொத்தமாக போடக்கூடாது. மொத்தமாக போடும்போது மிக்சியில் வந்து அரைப்படாது. அதனால தான் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அரைங்க. அப்புறம் திரும்பவும் வந்து கொஞ்சம் புளியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. நம்ம வந்து அரிச்சு எடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ வந்து பவுட்ரு வந்து ரெடி ஆகிட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்து வெளியில் வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு சின்ன டப்பாவில் வச்சு மீதி எல்லாமே ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து புளியோதரை எப்படி கிண்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுவிடுங்க. கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுவிடுங்க. உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, அப்புறம் ரெண்டு வத்தல். இதில் வந்து கடலைப்பருப்பு இருந்துச்சுன்னா கடலைப்பருப்பை நீங்கள் வந்து போட்டுவிடுங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து பொடி எடுத்து போட்டிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம் அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா புளியோதரை வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு புளியோதரை பொடி தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.